திண்டுக்கல் மாவட்டம் வத்தலகுண்டில் கனமழை காரணமாக புதிதாக கட்டப்பட்ட வடிகால் சுவர் இடிந்து விழுந்ததால் பொதுமக்கள் அதிர்ச்சியடைந்துள்ளனர். வத்தலகுண்டு மதுரை சாலை மற்றும் திண்டுக்கல் சாலையில் பல கோடி ரூபாய் மதிப்பில் சாலை விரிவாக்க பணிகள் மற்றும் கழிவுநீர் கால்வாய் கட்டும் பணிகள் நடைபெற்று வருகிறது. இதில் மதுரை சாலையில் ஊராட்சி ஒன்றிய அலுவலகம் எதிரே புதிதாக கட்டப்பட்ட வடிகால் சுவர் நேற்று ஒரு நாள் பெய்த கனமழையில் இடிந்து சரிந்தது. கட்டப்பட்டு 30 நாட்களிலே சுவர் இடிந்து விழுந்ததை கண்ட அப்பகுதி மக்கள் தரமற்ற முறையில் திட்டப்பணிகள் நடைபெறுவதாக குற்றம் சாட்டினர். மேலும் காளியம்மன் கோவில் பகுதிகளில் அவசர கதியில் கால்வாய் கட்டும் பணிகள் நடைபெறுவதால் கழிவுநீர் வெளியேற முடியாமல் சாலைகளில் தேங்கி நிற்கிறது.
30 நாளாக வந்து இந்த சாலையை விரிவாக்கம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஓரத்தில் சாக்கடை கட்டிக்கிட்டு இருக்காங்க. நேற்று ஒரு தூறல் விழுந்துச்சு. நேற்று வந்து புதன்கிழமை ஒரு லைட்டாக ஒரு தூறல் விழுந்துச்சு. இந்த ஒரு 10 நிமிஷம் 20 நிமிஷம் பெஞ்சுச்சு. இந்த தூறலுக்கே வந்து பார்த்தீங்கன்னா முழுக்க அந்த சாக்கடை கட்டுறப்ப அப்படியே சாக்கடை சாஞ்சிருச்சு. அதில் ஒரு துளி இரும்பு இது இல்லை, அந்த கம்பி இல்லை. கான்ட்ராக்ட்காரங்கள்ட்டையோ இல்லாட்டினா வந்து இங்கே இருக்க ஜேஇஐட்டையோ நெடுஞ்சாலைத்துறையிட்ட போய் கேட்டோம்னா எந்த ஒரு மரியாதையான பதில் எதுவுமே கிடையாது. அதனால வந்து மேல் அதிகாரிகள், நெடுஞ்சாலைத்துறையோட மேல் அதிகாரிகள் வந்து இதை உடனே கருத்தில் கொண்டு சரியான நடவடிக்கை எடுத்து எங்க மக்களுக்கு வந்து வத்தலகுண்டு பகுதி மக்களுக்கு சரியான சாலை வசதியையும் சாலை விரிவாக்க பணியையும் முறையாகவும், அதே போல் இந்த சாக்கடை வசதியும் முறையாகவும் அதே மாதிரி முன்னேற்புடன் செய்து கொடுக்க வேண்டும் என்பது இந்த பகுதி மக்களுடைய வேண்டுகோள்.